நண்பர்களே, வண்டி அள்ளியும் கொடுக்கும் கிள்ளியும் கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சதை ஒன்று சொல்கிறேன். பெரியவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும், வயசில் சின்னவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. நல்லா கேளுங்க, உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இப்போ நான் டிரைவர் சீட்டில் இருக்கிறேன், வண்டியை ஓட்டிகிட்டு வரேன். நேராக வந்து உங்கள் கடையவோ உங்கள் வீடோ கம்பெனி ஹாஸ்பிட்டலோ ஏதோ வண்டி நேராக வந்து முட்டுற மாதிரி வந்தால் அங்கே லாபம் குறைவாக தான் இருக்கும், நஷ்டம் தான் அதிகமாக இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம் இருங்க நண்பர்களே, நல்லா பார்த்துக்கோங்க. இது பைபாஸ் ரோடு. பைபாஸ் ரோடு உள்ள கட் ரோடு வருது. இந்த ரோட்டில் நேராக வந்து இங்கே தப்புன்னு போட்டிருக்கேனா, இங்கே நேராக வண்டி வந்து முட்டுற மாதிரி உங்கள் தலைவாசல், கடை வாசலோ கம்பெனி வாசலோ இல்லை வீட்டோட வாசலோ இருந்தால் அங்கே செல்வம் குறைவாக இருக்கும். இப்படி உள்ள இடமோ கடையிலையோ கம்பெனியோ வைக்காதீங்க, வாசலை மாற்றி வச்சுருங்க. நண்பர்களே, இது பெரியவங்களுக்கு தான் தெரியும், சின்னவங்களுக்கு தெரியாது. இதுக்கு பரிகாரம் இருக்குது. அதுதான் நேராக வண்டி வந்து முட்டுற இடம் செவராக தான் இருக்கணும். உங்களுடைய தலை வாசல் கடையோ கம்பெனியோ வீடோ இருக்கக்கூடாது. நன்றி.